நடிகர் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிவாஜி கணேசனுக்கு ராம்குமார், பிரபு என இரு மகன்கள் உள்ளார்கள். ராம்குமாரின் மகன் துஷ்யந்தும் அவரது மனைவி அபிராமியும் இஷான் புரொடக்ஷன்ஸ் என்ற பட தயாரிப்பு நிறுவனத்தின் பங்குதாரர்களாக உள்ளார்கள். இந்த இஷான் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தால் சில ஆண்டுகளுக்கு முன்பு விஷ்ணு விஷால், நிவேதா பெத்துராஜ் நடிப்பில் எழில் இயக்கத்தில் ஜெகஜால கில்லாடி என்ற படம் தயாரிக்கப்பட்டது. இதற்காக தனபாகியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடமிருந்து ரூபாய் 3.74 கோடி கடன் வாங்கப்பட்டுள்ளது. இந்த கடன் தொகை 30% வட்டியுடன் திருப்பி அளிக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டிருந்தது. ஜெகஜால கில்லாடி படத்தின் தயாரிப்பு பாதியிலேயே நின்று போனதால் திட்டமிட்டபடி இந்த கடன் தொகை திருப்பி அளிக்கப்படவில்லை. இந்த விவகாரம் தொடர்பாக தனபாகியம் என்டர்பிரைசஸ் அளித்த புகாருக்கு தீர்வு காணும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ரவீந்திரன் மத்தியஸ்தராக நியமிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து கடனுக்கான அசல் தொகையை வட்டியுடன் சேர்த்து ரூபாய் 9.02 கோடியை தனபாகியம் என்டர்பிரைசஸுக்கு இஷான் நிறுவனம் வழங்குவது மட்டுமில்லாமல் ஜெகஜால கில்லாடி படத்தின் அனைத்து உரிமைகளையும் வழங்க வேண்டும் என்று இஷான் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்திற்கு கடந்த ஆண்டு மே மாதம் உத்தரவு பிறப்பித்தார் நீதிபதி ரவீந்திரன். ஆனால் நீதிபதியின் உத்தரவுப்படி வட்டியுடன் சேர்த்து கடன் தொகை திருப்பி அளிக்கப்படவில்லை. இதையொட்டி நிலுவையில் உள்ள கடன் தொகையான ரூபாய் 9.39 கோடியை பெறும் வகையில் ராம்குமார் தந்தை சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விட உத்தரவிடுமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது தனபாகியம் என்டர்பிரைசஸ். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அப்துல் குத்தோஸ் பதில் மனு தாக்கல் செய்ய இஷான் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்திற்கு அவகாசம் வழங்கினார். ஆனால் குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் பதில் மனு தாக்கல் செய்யாததால் அன்னை இல்லம் வீட்டை ஜப்தி செய்ய இன்று உத்தரவிட்டார் நீதிபதி அப்துல் குத்தோஸ். இந்த உத்தரவு தொடர்பாக சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்க உத்தரவிட்ட நீதிபதி வழக்கு விசாரணையை மார்ச் 5க்கு ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்தார்.